கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சுவாசம் மனசுக்கானதா உடம்புக்கானதா? ஒரு நல்ல கேள்வி. டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் நான் சுவாசிக்கிறேன், மனசுக்கா உடம்புக்கா? ஏன்னா ரெண்டு இது. இப்போது உடம்புன்னு ஒன்று இருக்குது, மனசுன்னு ஒன்று இருக்குது. உயிருக்கு உயிருக்கு தேவையில்லை. அப்போ அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லை? உண்மை கூட அதில் தெரிஞ்சிருக்கணும் இல்லை? ஏன்னா ஆனந்த வாழ்க்கை வந்துக்கிறாரு போய்க்கிறாரு இல்லை, அந்த மனுஷன் அந்த ஆள். அப்போ எனக்கு நல்லா புரியுது, உயிருக்கு ஒரு தேவையும் இல்லை. கரெக்டா? உயிர்னு ஒன்றுக்கு மூணாள் ஆனது. நம்ம ஆனந்த வாழ்க்கைலாம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், வராதவங்களுக்கு வந்துங்க தெரிஞ்சுக்க போங்க, அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு புரியலனாலும் அது உங்கள் தப்பு. அப்போ உயிருக்கு எந்த தேவையும் இல்லை. சாப்பிட்றது உயிருக்கு இல்லை, சுவாசிக்கிறது உயிருக்கு இல்லை. உயிருக்கு எது தேவைன்னா நான் தான் தேவை. உடம்பும் உயிருக்கு சொந்தம், மனசும் உயிருக்கு தான் சொந்தம். உடம்பும் மனமும் உயிருக்கு மட்டும்தான் சொந்தம். பட் இந்த உடம்பும் மனசும் உயிருக்கு மட்டும்தான் சொந்தம் இல்லாமல் கண்டதுக்கெல்லாம் சொந்தமாகுது. பொண்டாட்டி சொந்தமாகுது, புருஷனுக்கு சொந்தமாகுது, அம்மாவுக்கு சொந்தமாகுது, இப்படிலாம் சொந்தமாகுது. இப்போ இதுக்கு ஒன்று தேவை. உடம்பு அப்படின்னு சொன்ன உடனே உடம்புக்கு என்னடா தேவை ஃபஸ்ட்டு அப்படின்னா ஆக்சிஜன் தேவை. உடம்புக்கு ஆக்சிஜன் தேவை. அதை நான் சுவாசம் மூலமாக கன்சியூம் பண்ணிக்கிறேன். என்னால் சாப்பிடாம இருக்க முடியும், சுவாசிக்காமல் இருக்க முடியாது. என்னால் இல்லை, மனிதனாக பிறந்துட்டேன், இல்லை ஜீவராசிங்க, நான் மரம் கூட சுவாசிக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். நம்ம பார்க்குறோம், மரமும் சுவாசிக்குதுன்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். உல்டா உல்டாவாக சுவாசிக்குதுன்னு கண்டுபிடிக்கிறோம். அது வேற ஒன்று வெளியே விடுது, வேற ஒன்று இழுத்துக்குதுன்னெலாம் அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி என்ன கேள்வி கேட்கலன்னா, இப்போ இந்த சுவாசித்து உடம்பை மட்டும் நான் பாதுகாப்பாக வச்சுக்கிறேன்னா, சுவாசித்து மனசை பாதுகாப்பாக வச்சுக்கிறேன்னா, ரெண்டு பிரச்சனை இருக்குது இப்போ எனக்கு. உடம்புக்கு நான் சுவாசிக்கிறேன்னா, இந்த கேள்வியே கேட்காமே செத்து போனோனுங்கிறான். தோணாத போனதும் உண்டு. இந்த கேள்வி நிறைய பேருக்கு புதுசாக கூட இருக்கும். என்ன கேட்டால் இதுதான் நல்ல கேள்வி. நான் என்ன கேட்கவே இல்லை, நான் சுவாசிக்கிறேன், அது உடம்புக்கா மனசுக்கா? கேட்கவே இல்லை. நான் நினச்சிக்கிறேன் எல்லாமே சுவாசிக்கிறோம் அப்படி தான் போயின்னுக்குதுன்ட்டு. நிறைய உத்திகள்லாம் செஞ்சுன்னுக்குறாங்க. சுவாச புரட்சி, சுவாசத்து மேலே அக்கறை, பிராணாயாமம், இது மாதிரிலாம் நிறைய பயிற்சிங்க, நிறைய தியான கிளாஸுங்கெல்லாம் இது பேஸ் பண்ணி தான் வச்சுக்குது. அப்படியே பூரகம், கும்பகம், ரேசகம், வார்த்தையே வேற வேற.
ஆமா, நாலு ஏழு எட்டு வை பதினாறு ஓடு, நாலே தான் இழுத்த, எட்டு எங்கடா வச்சுன்னு, சரி வச்சுட்டு மூச்சு போயிட்டு பதினாறு எப்படி விட முடியுது, விட்டா பிராக்குன்னு போயிடுச்சு. நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு என்னென்னவோ கணக்கு சொல்கிறானே, ஒரே டென்ஷன் ஆகுது. ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு மாதிரி இதை வச்சு தான் ஏமாத்திங்கிறான். என்ன கர்மமானா பண்ணு, சுவாசமும் மனசும் ஒன்றாகுது. ஒன்றா மூச்சு நிறுத்து, இப்போ என்ன பண்ண முடியுதா பாரு பாரு, எண்ணத்துக்கும் சுவாசத்துக்கும் என்ன ஆகுது, லிங்க் இருக்குது. சுவாசிகள்னா என்ன ஆகுது, என்ன விட முடியல. உடல் சொல்லுது டேய் என்னென்னவோ திட்டி, அதுவும் வாசனா தெரியுமா, அது விட்றா என்ன என்ன வாழணும். உடம்பு மூக்கு காற்று சுவாசிச்சா மனசு சுவாசிச்சுதா அப்படின்னு பார்த்தா உடம்பு தான் சுவாசிச்சுது. எது சுவாசிக்குது? மனம் சுவாசிக்குதுன்னா ஓய்வாக இருக்க முடியாது. மனசுக்கு ஒரு வேலை இருந்துனே இருக்கும், என்ன பண்ணினே இருக்கணும் நானே. அப்போ சுவாசிக்கிறதுன்றது உடம்புல நடக்குது. உடம்பு உயிரை தக்க வைக்கிறதுக்காக சுவாசிக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ உடம்புக்கு தானா சுவாசிக்குதுன்னா இல்லை, உடம்பு உயிரை உள்ள தக்க வச்சுக்கிறதுக்கு, அந்த வெற்றிடத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, கடவுளை தக்க வச்சுக்கிறதுக்கு சுவாசிக்குது. அப்போ உடம்பு சுவாசிக்குது. அதனால தான் என்னால் என்ன பண்ண முடியுது, என்னால் ஓய்வாக இருக்க முடியுது. நான் தூங்கிட்டேன், மனம் தூங்கிடுச்சு, எந்த வேலையும் செய்யலை, ஆனால் சுவாசம் என்ன பண்ணுது, போயினுக்குது. அப்போ சுவாசத்துக்கு தான் மனசு நிற்கல, மனசு ஓய்வான பிறகு கூட சுவாசம் போயினுக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். தெளிவான ஒரு பதில், உடம்பு தான் சுவாசிக்குது, உடம்புக்கு தான் சுவாசம் தேவைப்படுது. அப்போ மனசுக்கு வேலை இல்லையான்னா, உடம்புக்கு தேவைப்படுறது எதனால சுவாசம் தேவைப்படுதுன்னா உயிரை தக்க வச்சுக்கிறதுக்கு. உயிரை தக்க வச்சுக்கிறது எதுன்னா சுவாசம். அப்போ அந்த உயிரை தக்க வச்சுக்கிற சுவாசத்து மேலே நான் அக்கறை வச்சேன்னா, நான் அதாவது மனம் அக்கறை வச்சுதேன்னா நானும் அந்த உயிரை தக்க வச்சுப்பேன். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். உடம்புக்கு அது ஒரு பிரில்லியன்ட்டு, உடம்பு ஒரு பிரில்லியன்ட்டு, தன்னை தானே சரி பண்ணிக்கும், தன்னை தானே வளர்த்துக்கும், தன்னை தானே வயசாகிக்கும், தன்னை தானே ஆரோக்கியமாக்கிக்கும், எல்லாமே அது பண்ணிக்கும். எது பண்ணிக்கும்? நீங்கள் டாக்டர்னாலேயோ மருத்துவர்னாலாம் உயிர் வாழல, உடம்பு வாழணும்னு நினச்சிங்க தானே தான் என்ன பண்ணுது, உடம்பு வாழுது. அதனால் நீங்கள் உடம்பு என்ன பண்ண முடியாது, நீங்கள் கூட சப்போர்ட் பண்ணுறீங்க, கூட மருந்து குடிக்கிறீங்க, சாப்பாடு குடிக்கிறீங்க, உணவு குடிக்கிறீங்க, இதெல்லாம் சப்போர்ட்டிங் தான். பட் அது என்ன பண்ணிது, வெறும் தண்ணி குடிச்சு கூட வளர முடியும் ஒருத்தன். அப்போது உடம்பு தான் சுவாசிக்குது. உடம்புக்கு எது தேவைப்படுதுன்னா உயிர் தேவைப்படுது. அப்போ உடம்புக்கு உயிர் தேவைப்படுதுன்னா மனசுக்கும் உயிர் தேவைப்படணும். மனசுக்கு உயிர் தேவைப்படணும்னா நான் என்ன செய்யணும்னா சுவாசத்து மேலே அக்கறை எடுத்துக்கணும். எடுத்துக்கினா மனமாகி எனக்கு என்ன தேவைப்படுதப்பா, அப்போ உயிர் தேவைப்படுதுன்னா சுவாசத்தை சரி பண்ணணும். அதனால தான் பிராணாயாம பயிற்சியெல்லாம் சொல்லித்தராங்க. ஆனால் உயிருக்கு உடம்புக்கு தேவைப்படுதுன்னா முதல்ல உடம்பை இன்னும் பிரில்லியன்ட் ஆக்கி பிறகு தான் அந்த சுவாசத்தை மேலே அக்கறை எடுத்துக்க முடியும். இங்கே என்ன நடக்குதுன்னா அவசர அவசரமாக நீ போயிட்டு இது புரிஞ்சிச்சு அவனுக்கு, இல்லை புரியாமல் கூட சொல்ல சொல்லியிருக்கலாம், அது தப்பாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. புரிஞ்சு சொல்லலாம், புரியாமல் சொல்லலாம், மேட்ரு இல்லை. உடம்புக்கு உயிர் தேவைப்படுறதுனால சுவாசிக்குது, நானும் எனக்கும் உயிர் தேவைன்றதுனால நான் சுவாசத்து மேலே அக்கறையாகிறேன்னு சிவாகமத்தில் சொல்லி வைக்கிறாரு. யார்? thirumoolar. ஆனால் நிறைய பேர் அப்படி புரிஞ்சுன்னு செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் உடம்பை விசேஷமாக ஆக்கிட்ட பேருக்கு தான் அது புரியும். இல்லை என்ன பண்ணாது. அதனால தான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்துக்கிறேன். ஸோ சுவாசமாக அதில் இருக்கும், பட் அதை முதல்ல என்ன செய்யணும், நீங்கள் உடம்பு விசேஷமாக மாற்றணும், அதுதான் முக்கியம். அப்போது உடம்பு தான் சுவாசிக்குது உயிரை தக்க வச்சுக்கிறதுக்கு. மனசுக்கும் உயிர் மேலே அக்கறை இருக்குதுன்னா நான் எது மேலே அக்கறை எடுத்துக்கணும்? அவ்வளோதான். அதுதான் சுவாச பயிற்சி, அந்த அளவுக்கு தான். பட் உடம்பு முதல்ல பிரில்லியன்ட் ஆக்குனியான்னு கேட்குறேன். உடம்புக்குள்ளே இருக்கிற மனம் என்ன எப்படி இருக்குதுன்னு தெரியுமான்னு கேட்டால் இல்லையே. நிறைய பேருக்கு மனம், நான் என்கிட்ட வந்து பேருக்குன்னா உங்களுக்கு தெரியும், அது பாம்பு கிம்புலாம் பேசுவீங்க. அதர்வைஸ் யாருமே உங்களுக்கு சொல்ல. மனம் எப்படி இருக்குதுன்னு நான் தான் சொல்லுங்கிறேன். அது பாம்பாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது அப்படிலாம். ஸோ அதை முதல்ல புரிஞ்சினா தான் அப்புறமா அந்த சுவாசம் மேலே அக்கறை தான் சரிப்பட்டு வரும். அதர்வைஸ் ஸோ மனசு புரிஞ்சுனா உடம்பு புரிஞ்சிக்க வேண்டியதே இல்லை, அது ஆல்ரெடி பிரில்லியன்ட். ஆனால் மனசு அப்படி இல்லை, கண்ட கர்மத்தில் வளருது மனம். எங்கே போகிறதோ அதுதான் சரிந்து. பொம்பளையா வந்துட்டு பொம்பளை சரிந்து, ஆம்பளையா வந்துட்டு ஆம்பளை சரிந்து, பொம்பளையும் ஆம்பளையுமா வந்துட்டு போட்டி போட்டுனுக்குது. ஒரு பொம்பளை பார்த்து ஒரு பொம்பளைக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஒரு ஆம்பளை பார்த்து ஒரு ஆம்பளைக்கு பிடிக்க மாட்டேங்குது. போட்டி பொறாமையமாக தான் இருக்குது. என்னை விட அது ஒல்லியாகுது, என்னை விட அது குண்டாகுது, என்னை விட இப்படி தான் பண்ணுகுதே தவிர இது இருக்குதுன்னு பார்க்கவே இல்லை. ஆனால் உடம்புக்கு எந்த சிந்தனையுமே இல்லை, உடம்புக்குள்ளே இருக்கிற மனசுக்கு தான் இவ்வளோ சிந்தனையும். ஸோ மனம் குப்பையாக வளர்றதுனால தான் இந்த நான் ஒன்று தேவைப்படுது. மனம் சரியாக இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே இல்லை, அஞ்சு வரைக்கும் பிரச்சனையே இல்லை. அது இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் மனுஷனாக வந்துட்டா இந்த கேள்வி கேட்கணும். எந்த கேள்வியை? எது சுவாசிக்குது அப்படின்னா உடம்பு சுவாசிக்குது. நான் ஏன் அது மேலே கவனமாக இருக்கணும்னா, உடம்புக்கு தெரியுது உயிர் மேலே அக்கறையாக இருக்குது, மனசுக்கு தெரியல உயிர் மேலே அக்கறையாக இல்லை. நானும் உயிர் மேலே அக்கறையாக இருப்பேன். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், சுவாசத்தை தன்வசப்படுத்திப்பேன் அப்படின்னா சரி. இப்போ ஏன் தன்வசப்படுத்துகிறோம் புரியுதா? ஆனால் சுவாசிக்கிறது உடம்பு தான். தன்வசப்படுத்துறது நானும் உயிரை நேசிக்கிறேன், நானும் உயிரை நேசிக்கிறேன். அதுதான் சிவன் சிவ பூஜை. சிவ பூஜையில் கரடி இதெல்லாம் அதில் தான். ஸோ சிவன் பூஜைன்னா என்னன்னே புரியாமல் நீ பண்ணு போய் சாம்பல் ஆகிறதுக்கு முன்னாடியா செய்யணும்னா அதுதான் புரிஞ்சிச்சா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.